1947 ஜனவரி மாதம் இந்தியா என்பது 557 சமஸ்தானங்களால் இணைக்கப்பட்டிருந்த ஒன்று. அப்ப வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஜனவரி 1947 அந்த விபி மேனனை கூப்பிட்டு, நீங்க போய் இந்த சமஸ்தானத்தெல்லாம் பேசி முதல்ல இந்தியா ஒன்னாக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்தியாவில் என்ன இருந்துச்சுன்னா ஒரு ஒற்றை ரயில் பாதையும் ஒரு தபால் சேவை மட்டும் இருந்துச்சு. அப்ப இதெல்லாம் ஒன்னாக்குங்கன்னு சொல்லும் பொழுது விபி மேனன் 1947 ஜனவரியிலிருந்து 1947 ஆகஸ்ட் மாசத்துக்குள்ள இந்தியாவை வலதும் இடதுமாக 3 முறை போயிட்டு வந்தார். சமஸ்தானங்களை பேசி இந்த இந்தியா ஒன்றாக இணைத்து தைக்கப்பட்டது. அன்னைக்கு தான் இந்த இந்தியா ஆகுது. 1947 ஆகஸ்ட்ல கொடியேற்றினாங்க. கொடியேற்றும் போது நேரு இருந்தாரு, வல்லபாய் பட்டேல் இருந்தாரு, மவுண்ட் பேட்டன் இருந்தாரு, எல்லாரும் இருந்தாங்க. இந்த இந்தியாவை ஒன்றாக இணைத்து கட்டிய விபி மேனன் அந்த கூட்டத்திலே இல்லை. அப்ப இதை போல அதிகாரிகள் 100 பேர், அறிவாளிகள் 100 பேர் இந்த தேசத்துக்கு ஒரு வேலை செஞ்சிருக்காங்க.